நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது எஃப்எஸ்எஸ் ஸ்டீலில் அடிச்சிருக்கக்கூடிய ₹1, காப்பர் நிக்கலில் அடிச்சிருக்கக்கூடிய ₹5, நிக்கல் பிராஸில் அடிச்சிருக்கக்கூடிய ₹5, இது மூணுலேயும் உள்ள ரிம் வெரைட்டியை பற்றி பார்க்க போகிறோம். கவனமாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதெல்லாம் நீங்கள் அவசியம் பார்த்து தெரிஞ்சுக்கணும். இருங்க, நாம் ஒவ்வொன்றா பார்ப்போம், சரிங்களா? முதல்ல நாம் எஃப்எஸ்எஸ் ஸ்டீலில் அடித்த ₹1 காயினை பற்றி பார்ப்போம், சரிங்களா? இந்த ₹1 காயின் வந்து 1992லேருந்து 2004 வரைக்கும் அடிக்கப்பட்ட ஸ்டீல் நாணயங்க. இது வெயிட்னு பார்த்தா 4.85 கிராம், சைஸ்னு பார்த்தா 25 மில்லிமீட்ரு, ஷேப் வந்து வட்ட வடிவம், சரிங்களா? இது வந்து 2001ல் கல்கத்தா மின்ட்டில் பார்த்திங்கன்னா அந்த ரிம்மை இந்த நாணயத்தை பாருங்களேன், அதை மட்டும் காட்டுறேன். 2001ல் கல்கத்தா மின்ட்டுங்க அந்த காயினு. இது வந்து காயின் கிடைக்காததுனால நான் மும்பை மின்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். இந்த சைட்டில் உள்ளதை பாருங்களேன். அந்த ரிம்மு வந்து இதை பாருங்கள், இதுக்கும் இதுக்கும் எவ்வளோ வித்தியாசம்னு பாருங்களேன். ரிம்மு எட்ஜு ரிம்மு இப்படி சுற்றி வளைய மாதிரி இருக்கிறது தாங்க ரிம்மு. இதெல்லாம் வந்து அவ்வளோ சீக்கிரம் கிடச்சிடாது. நாம் கொஞ்சம் ஒத்து பார்க்கணும், அவ்வளோதான். எதுவுமே வந்து நிறைய கிடைக்கிறது ரேர் இல்லைங்க, அது சாதாரண நார்மல் காயின் ஆகிடும். இந்த மாதிரியான காயினுங்க தான் நமக்கு வேணும். இதுக்கு இதுக்கு எவ்வளோ வித்தியாசம் பாருங்களேன். இது அப்படியே உள்ளுக்குள்ளே ஒரு அச்சு இருக்கிற மாதிரியே இருக்குது பாருங்கள். அப்படியே உள்ளுக்குள்ளே ஒரு அச்சு இருக்கிற மாதிரியே இருக்குது. இது நார்மலாக இருக்குது பாருங்கள், அழகா. சரி, நாம் அடுத்த நாணயத்துக்கு போவோம். இந்த நாணயம் பார்த்திங்கன்னா காப்பர் நிக்கலால் ஆனதுங்க. வெயிட்னு பார்த்தா 9 கிராமுங்க. சைஸ் வந்து 23 மில்லிமீட்டருங்க. ஷேப் வந்து வட்ட வடிவத்தில் இருக்கும். ஏற்கனவே நம்ம நிறைய வீடியோவில் இதை பற்றி பேசியிருக்கோம். சரி வாங்க, நம்ம அந்த எரரை பார்ப்போம், எந்த மாதிரியான எரர். இந்த நாணயம் பார்த்திங்கன்னா 2001ல் அடிக்கப்பட்டதுங்க. மேலே இருக்கிறத பாருங்கள், மேலே இருக்கிறது நார்மல் காயினு. மூணுமே வந்து 2001ல் அடிக்கப்பட்டது தான். இது ரெண்டும் ஹைதராபாத் மின்ட்டில் அடித்தது. இது வந்து நோய்டா மின்ட்டு. வேறு காயின் இல்லைங்கிறதுக்காக இந்த காயினை வச்சுருக்கேன். இதுதான் வந்து நார்மல் ரிம்மு, பார்க்குறீங்களா? நார்மல் ரிம். இதை பாருங்களேன், நார்மல் ரிம் எப்படி இருக்குது பாருங்கள். இதையும் பாருங்கள். இதில் வந்து ஒரு வட்டம் உள்ளுக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். தனியாக ஒரு வட்டம் உள்ளுக்குள்ளே இருக்குது. அதாவது வெளியே இருக்க வேண்டியது உள்ளுக்குள்ளே இருக்குது, உள்ளுக்குள்ளே இருக்க வேண்டியது வெளியில் இருக்குது. இந்த ரிம் இது பார்த்தீங்களா? இந்த ஓரத்தில் வர வேண்டியது தான் இங்கே உள்ளுக்குள்ளே இருக்குது, உள்ளுக்குள்ளே இருக்க வேண்டியது வெளியில் இருக்குது பாருங்கள். இதே மாதிரி தான் இதுவும். இது பார்த்தீங்களா? இது வந்து பாதி வெளியே இருக்க வேண்டியது கரெக்டாக வெளியே இருக்குது, உள்ளே இருக்க வேண்டியது இது அப்படியே சுற்றி வாங்களேன், இது வந்து அப்படியே உள்ளே வந்துடும். அந்த வெளியே இருக்க வேண்டிய அந்த ஸ்மூத் ரிம் வந்து இங்கே உள்ளே வந்துடும். இதுக்கு மேலே பார்த்திங்கன்னா இது வெளியே இருக்குது பாருங்கள். அப்படியே இது எந்த மாதிரியான எரர்னு நீங்களே சொல்லுங்கள், சரிங்களா? இந்த மாதிரியான எரர் காயின்களை எல்லாம் ஏன் எடுத்து வைக்க சொல்கிறேன்னா, நம்ம நாட்டில் இன்னும் கொஞ்ச நாளில் டிஜிட்டல் பண பரிவர்த்தனைங்கிற முறை வரப்போகுதுங்க. அதாவது இந்த மாதிரியான காசு பணமெல்லாம் வந்து இனி நம்ம கையில் புழங்குறதுக்குரிய வாய்ப்பு ரொம்ப குறைவு அப்படின்னு செய்தி வருதுங்க. அப்படி ஒரு டிஜிட்டல் பண பரிவர்த்தனை வந்ததுன்னா இந்த நாணயங்கள் எல்லாமே அரிய வகையாக ஆயிரும். அந்த அரிய வகையிலேயே இந்த மாதிரியான அரிய வகை உங்களுக்கு கிடச்சி நீங்கள் சேர்த்து வச்சுருந்தீங்கன்னா அது ஒரு நம்ம நாணய வரலாறு, நம்ம நாட்டின் வரலாறு அப்படிங்கிறத தாண்டி நமக்கு ஒரு நல்ல வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அம்சமாகவும் மாறி போகும். சரிங்களா? சரி வாங்க, 2009 2010 அடிக்கப்பட்ட பிராஸ் நிக்கல் காயினை பற்றி பார்ப்போம். இது பாருங்கள், இதுதான் 2009 2010 அடித்த பிராஸ் நிக்கல் 5 ரூபாய் நாணயங்க. இதனோட வெயிட்டுன்னு பார்த்திங்கன்னா 6 கிராமு, 23 மில்லிமீட்ரு அளவு கொண்டது, விட்டம் அளவு கொண்டது, வட்ட வடிவமானதுங்க. சரிங்களா? இதில் வந்து 2009 2010 நோய்டா மின்ட்டில் அடிச்சிருக்கக்கூடிய நாணயம் கொஞ்சம் ரேருங்க. அதை நம்ம இன்னொரு வீடியோவில் பார்த்துக்குவோம். இப்போ நாம் இந்த ரிம்மை மட்டும் பார்ப்போம். 2009 பார்த்தீங்களா? இதுதான் நார்மல் வடிவமே, இதுதான். இதை பாருங்கள், எப்படி இது வந்து 2011லேருந்து 2019 வரைக்கும் பொதுவான வகை நாணயம்னு ஒரு 5 ரூபா அடிச்சிருந்தாங்க பார்த்தீங்களா? அந்த 5 ரூபாயோட அச்சில் இதை அடிச்சிட்டாங்க. இந்த ரிம்மை விட்டுட்டு தவறுதலாக அந்த 5 ரூபா நாணயத்தோட ரிம்மை வச்சு அடிச்சிட்டாங்க. அதுதான் இதில் வந்த ரிம் வெரைட்டி. சரிங்களா? ரெண்டையும் மாற்றி விட்டே பார்த்துருவோம், இருங்க. ரெண்டு சைடுமே பார்த்தீங்களா? இதில் வந்து பின்னாடி திருப்பி பார்க்கும்போது இது கொஞ்சம் முக்கால்வாசி அந்த வரி வரியாக அந்த பூக்களை கோர்த்த மாதிரியான ஒரு வரி இங்கேயும் இருக்குது, இங்கேயும் இருக்குது. பார்த்தீங்களா? 2009ல் அடிச்சிருக்கக்கூடியது அவ்வளோ ரேர் இல்லை. நாம் 2010 பார்ப்போம் வாங்க. 2010 அதே ஹைதராபாத் மின்ட்டு பார்த்தீங்களா? இதனுடைய வடிவத்தை பார்த்தீங்களா? இதுதான் நார்மல் வடிவம். இதை பாருங்கள், அந்த 2011லேருந்து 19 வரைக்கும் அடிக்கப்பட்ட 5 ரூபாய் நிக்கல் பிராஸ் நாணயத்தோட அச்சு, அந்த காயினை எடுத்து அந்த ரிம்மை, அதுக்கு வைக்க வேண்டிய ரிம்மை எடுத்து இதில் அடிச்சிட்டாங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா? அதுதான் 2009ல் வந்து ஒரு பக்கம்தான் அந்த ரிம் வெரைட்டி இருந்தது. இதை பாருங்கள், இதில் வந்து ரெண்டு பக்கமும் அந்த ரிம் வெரைட்டி இருக்குது பாருங்கள். பார்த்தீங்களா? இந்தா சுற்றி இருக்குது பார்த்தீங்களா? அழகான மாலையை கோர்த்த மாதிரி இங்கே இருக்குது. இங்கே பாருங்கள், எல்லாத்தையும் அப்படியே மொத்தமாக வழிச்செடுத்த மாதிரி இந்த ரிம் இருக்குது. இதில் வந்து 2010 தான் வந்து ரொம்ப ரேருங்க. சரி, இப்போ நாம் ஒவ்வொரு நாணயத்தோட விலையும் என்ன, இப்போதைய விலை என்னங்கிறத பார்த்துருவோமா? சரி வாங்க போவோம். ஸ்டீலில் அடித்த இந்த 1 ரூபா காயினோட விலை, அதாவது இந்த ரிம் வெரைட்டியோட விலை என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைய காலகட்டத்துக்கு இது 250 ரூபாயிலிருந்து 400 ரூபாய் வரைக்கும் போகுதுங்க இன்றைய மார்க்கெட் நிலவரப்படி.
இது எதிர்காலத்தில் இன்னும் அதிகமாகலாம். ஏன்னா நாளுக்கு நாள் அதிகமாக விலையேற்றம் தான் அதிகமாகுதே ஒழிய எதுவும் இறங்கின பாடில்லை. ஆனால் சில நேரங்களில் இந்த மாதிரியான நாணயங்கள் அதிகமாக கிடச்சதுன்னா விலை குறையாது. ஆனால் அதே நிலையில் இருக்கலாம். எதுக்கு நீங்கள் சேர்த்து வைங்க, உண்டியலில் போட்டு வைங்க. இந்த நாணயத்தை போடாதீங்க, இதை போடுங்க. இந்த வரிசையில் இருக்கிற இதுங்களை மட்டும் உண்டியலில் போடுங்க, மற்றதையெல்லாம் புழக்கத்தில் விட்ருங்க. சரிங்களா? அடுத்தது காப்பர் நிக்கல் நாணயம். அந்த 2001 அடிக்கப்பட்ட அந்த நாணயம் வந்து ஒரு ஆப்ஷனில் 1000 ரூபாய்க்கு போனதாக சொன்னாங்க. அது என்ன விவரம்னு சரியாக தெரியல. ஆனால் இதெல்லாம் போகும். இதெல்லாம் வந்து காலத்தால் அழியாத பொக்கிஷங்கள்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி தான் இனிமேல் நம்ம நாட்டு நாணயங்கள்லாம் மாறப்போகுது. அதனால் நல்ல இந்த மாதிரியான வித்தியாசமான வெரைட்டியான நாணயங்களை சேர்த்து வைங்க. அடுத்தது 2009 நிக்கல் பிராஸு. இது வந்து ரெண்டே ரெண்டு வருஷம் மட்டுமே அடிக்கப்பட்ட இந்த காயின், 2009 2010 இந்த வருடங்களில் மட்டுமே அடிக்கப்பட்ட இந்த காயின் வந்து இதில் நிறைய Noida mint rare coin இருக்குது. அந்த சிங்கம் மாற்றி அடிக்கப்பட்ட லயன் வெரைட்டி இருக்குது. இந்த ரிம் வெரைட்டி இருக்குது. 2010 அந்த ஒரு இன்னொரு வெரைட்டி இருக்குது. இப்படி எல்லாத்துலேயுமே வெரைட்டி வெரைட்டியாக பாருங்கள். நீங்கள் இதுக்குன்னு தனியாக வந்து ஒரு நேரம் ஒதுக்கவே வேண்டாம். உங்கள் கைகளில் காசு வரும்போது லைட்டாக ஒரு புரட்டி பாருங்கள். இந்த 5க்கு மேலே இருக்கிற சத்தியமேவ ஜெயந்தே கரெக்டாக இருக்குதா, அழிஞ்சிருக்குதா, இந்த 5 நல்லா இருக்கா, 5க்கு கீழே இருக்கிற அந்த ருப்பி என்கிற ஆங்கில எழுத்து இருக்கா, ரெண்டு பக்கமும் இருக்கிற பூவு அழியாமல் இருக்கா, அந்த 2001ங்கிற டினாமினேஷன் சாரி வருஷம் கரெக்டாக இருக்கா, அதை சுற்றி இருக்கிற ரிம்மு சரியாக இருக்கா, பின்னாடி இருக்கிற அசோக சின்னம் சரியாக இருக்கா, ரெண்டு காயினுக்கும் உரிய அசோக சின்னம் சரியான அளவில் இருக்கா, இதை பாருங்கள். சும்மா அது ஒரு பார்வை. ஒரு இதுக்கெல்லாம் இப்போ நான் சொன்ன விளக்கத்துக்கெல்லாம் வந்து ஒரு 2 நிமிஷம் நீங்கள் அந்த காயினை திருப்பி பார்த்தீங்கன்னாவே இனிமேல் உங்களுக்கு அந்த காயின்களை பார்க்கும்போது இந்த மாதிரி இருக்குதா அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தோணணும். சரிங்களா? சரி, இந்த 2010லையும் அப்படி தான்.
அதெல்லாம் வந்து நல்ல ரேர் காயினுங்க, எல்லாமே ரேர் காயினுங்க தான். அதாவது எதையுமே எடுத்து எங்கேயுமே கிடைக்கல அப்படிங்கிற ஒரு நிலை வரும்போது அதனுடைய விலை தானாகவே கூடும். அதுக்காக தான் உங்களை எடுத்து சேர்த்து வைங்க சேர்த்து வைங்கன்னு நான் சொல்கிறேன். சரிங்களா? சரி வாங்க, நாளைக்கு 40 லட்சம் ரூபாய் பெருமானம் உள்ள ஒரு அரை பைசா நாணயத்தை நாம் பார்ப்போம். இன்றைக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கிற நேயர்கள் யாராவது இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நல்ல விதமாக கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது நல்ல நாணயங்களை வந்து அந்த மின்ட்டு மார்க்கும், மின்ட்டு மார்க் இப்போ தெரியுது பார்த்தீங்களா? இது மாதிரி மின்ட்டு மார்க்கும் அந்த எந்த வருஷத்தில் அடித்தாங்கங்கிற இதுவும் குறியீடும் நல்லா தெரிகிற மாதிரி தெளிவாக படம் எடுத்து வாட்ஸ்அப்பில் போடுங்க. வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன் டிஸ்கிரிப்ஷனில், பார்த்துக்கோங்க, அதில் கொடுங்க. சரிங்களா? நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவோட உங்களை பார்க்க வரேன். நன்றி, வணக்கம்.